சென்னை மேடவாக்கத்தில் இந்திய தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் சார்பில் துப்புரவு பணியாளர்களுக்கு பொன்னாடை போற்றி அசைவ உணவு வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். சென்னையில் திருவிழாக்கள், இயற்கை பேரிடர்கள், போராட்டங்கள், கட்சி கூட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களில் சுற்றுப்புறத்தை பாதுகாக்கும் பொருட்டு தூய்மை பணியாளர்கள் இரவு பகல் பாராமல் பணியாற்றி வருகின்றனர். அவர்களின் அர்ப்பணிப்பை போற்றும் வகையில் இந்திய தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் மேடவாக்கம் கிளை சார்பாக ஜல்லடையான்பேட்டையில் இந்திய தவ்ஹீத் ஜமாத்தின் மாவட்ட இணை செயலாளர் எஸ். முகமது அலி தலைமையில் துப்புரவு தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் பொன்னாடை போற்றி நலத்திட்ட உதவிகள் வழங்கி மதிய உணவு வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக நூற்றி தொண்ணூற்றி ஒன்றாவது மாமன்ற உறுப்பினர் லக்ஷ்மி, பள்ளிக்கரணை பகுதி செயலாளர் தொழிலதிபர் எஸ். கே. ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்களுக்கு பொன்னாடை போற்றி மரியாதை செய்து மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முகமது நூர்தீன் காதிரி, டி. ஹமீத், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் முருகவேல், முகமது மொய்தீன் மற்றும் உலமா பெருமக்கள், தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக தூய்மை துப்புரவு பணியாளர்களுக்கு கௌரவப்படுத்தும் வகையில் முகமது ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி முகமது அப்பாஸ் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். தூய்மை துப்புரவு பணியாளர்களுக்கு அடுத்தபடியாக எஸ் கே ரகுமான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். ஜெயரம்பேட்டையுடைய சூப்பர்வைசர் ரவி அவர்கள் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறது. உணவு கொடுத்த ரொம்ப அழைக்கிறோம்.
அடுத்தபடியாக தொழிலதிபரும் எஸ் கே ரகுமான் பிரியாணி கடை உரிமையாளர் எஸ் கே எஸ் கே ரகுமான் அவர்கள் உணவு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ரவுத் ஜமாவுடைய தலைவரும் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் அமீர் அவர்களை அண்ணன் அமீர் அவர்களை உணவு கொடுக்குமாறு ஏற்பாடு செய்கிறோம். அண்ணன் எஸ் கே ரகுமான் அவர்களை வைக்கலாம். அடுத்தபடியாக உணவு கொடுக்க எஸ் நிறைவு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக உணவு கொடுக்க முகமதியா ஜும்மா பள்ளிவாசலுடைய மேலவாக்கம் ரகுமானியா ஜும்மா பள்ளிவாசலுடைய தலைவர் ஆஜி உமர் அவர்கள் உணவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக உணவு கொடுக்க சமூக ஆர்வலர் விழாக உணவு கொடுக்கும் நிகழ்ச்சி முடியப்படுகிறது. ஜமால் உமரி அவர்கள். நிறைவு நிகழ்ச்சியாக மதிய உணவு இந்திய தவ்ஹீத் ஜமாத் காஞ்சி மாவட்டம் சார்பாக வேடவாக்கம் கிளை சார்பாக வழங்கப்படுகிறது. முதல் உணவை மாமன்ற உறுப்பினர்.